ஆமா கண்டபடி.
நாடகம் காதாடி இருக்காதுல்ல.
ஆன் பண்ணிட்டு
ஆழ்வார் சிங்கி விந்தையாய் நானும் நந்த கோபால கண்ணன் வந்தனான் வந்தனான்.
சுவாமி
நானும் கண்ணனான்.
ஓடுறது அப்படி போடுறது அப்படி ஓடுறது அவ்வளோ அப்படி. ஓஹோ
ஆழ்வார் சிங்கி விந்தையாய் புல்லாங்குழல் பிடித்த மாயன் இந்த பூவுலகை இழந்த மாயன்.
அவர் பேர் என்னன்னு கேட்டுக்க.
நானும் புல்லாங்குழல் பிடித்த மாயன் இந்த பூமி தனை இழந்த மாயன். கண்ணனான் விந்தையாய் நந்த கோபால கண்ணன் வந்தனான்.
ஏய்
கண்ணனான் விந்தையாய் நந்த கோபால கண்ணன் வந்தனான்.
கூட வந்தவங்க கூட வந்தவங்க கூட வந்தாங்களா வரட்டும்.
நானும் மாடு மாடு மேய்த்த கண்ணன் இந்த கோபியரை காத்த மாயன்.
வரலப்பா, தூங்குறானாங்களா தெரியல.
நானும் கண்ணன் வந்து நான் மணிவண்ணன் வந்து நான்.
ஓஹோய்
ஆழ்வார்
சுவாமி தோல்வார்.
தோல்வாரா?
ஆழ்வார்க்கு எதிர்ச்சொல் தோல்வாருங்க.
எதிர்ச்சொல் பேசுபவன் வாழ்ந்திருப்பாய்.
அதுக்கு தான் வந்துக்கிறேங்க. என்ன நீ சொல்லக்கூடாது.
அப்புறம்
வாழ்ந்து இருப்பாய்னா என்னை பெத்தவங்க சொல்லிக்கணும். எனக்கு பத்தஞ்சு பாப்பெல்லாம் ஒருத்தர் சிகரெட் வாங்கி கொடு, என்ன வேணுமோ வாங்கிக்கோன்னு சொன்னாரு.
சரி.
அவரு நீ நல்லா இருக்கணும்னு சொல்லணும்.
ஓஹோ,
நீ இப்போ முன்னால வந்துட்டார் பத்துக்கா. பாப்பாத்தி காட்டுக்காரர் என்ன சொன்னா நான் நல்லா இருப்பேன். நீ என்ன அது என்ன சொல்ற? அஞ்சு ரூபாய்க்கு புண்ணியம் இல்லையா?
நீ சொல்லக்கூடாது.
ஆ, எதுவுமே சொல்லக்கூடாது.
அப்ப நான் எதுவுமே சொல்லக்கூடாதா?
வந்தியா மூணு நாள் போயிட்டாகணும்.
சரி, அப்ப நான் போயிடுறேன்பா.
ஏய், ஓன் யாரும் வேணாங்களா? ஜம்மு நாமத்தான் போட்டுட்டு போகணும்.
ஏப்பா நீதப்பா வந்தியா போகணும் அப்படின்னா, அதனால தான் நான் போறேன்.
ம், வாழ்ந்துருப்பாய் என்ன சொல்ல
அட கூத்து ஆடி விட்டு போகணும்.
ஆழ்வார், உன்னுடைய விளையாட்டு வார்த்தைகள் ஒருவரும் இருக்கட்டும், இருந்தாலும்
சுவாமி. ம் ம் ஏய், மூடிட்டு வேலை போடுங்க.
ஆழ்வார்,
ம்
மாபெரும் புண்ணியம் நிறைந்த ராஜ்யத்தில் சபைக்கு என்னுடைய சிறந்தாழ்த்தப்பட்ட வணக்கங்கள்.
ஆ வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு,
ம்
இன்னும் உள்ளூரிலே வாழ்ந்து வரக்கூடிய
ஆ
அக்னியிலே வந்த அதிவீர வன்னியர்கள், நெருப்பிலே பிறந்த நீல வன்னியர்கள்
ஆ
அனைவட்டு பேர்கள் ஒன்றாக சேர்ந்து
ம் ம்
இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகத்தை சீரும் சிறப்போடுமாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் என்னென்ன ஊருக்காரன் படி எப்படி கண் தெரியுமா தெரியாதா?
நயினானூர், தாசனூர், தாசகாபட்டி,
ஆ ஆ ஆ
பழையூர், சின்னானூர்.
ஆ வளையூர் பரமேஸ்வரி தெரியுமா உனக்கு?
தெரியாதப்பா.
ஆ, அதனால தான் நீ பழையூர் வந்ததில்லை. ம்
இன்னும் அதாவது ஐந்து ஊர் பொதுமக்கள் அனைத்து பேரும் ஒன்றாக சேர்ந்து
ம் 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 ஆ ஆ
இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகத்தை ஏற்பாடு செய்து இருக்கிறார்கள் இல்லையா?
ஆ ஆமா. ஆ
ஏன், எதற்காக இந்த நாடகம்?
ஆ ஆஹா, அவங்களாம் வரமாட்டாங்க. எல்லாம் பள்ளிக்கூடத்துல கூத்தாடுனுங்க. அவங்க வரமாட்டாங்க. காலையில தான் வரணும்னு இருக்காங்க. சித்த நேரம் நில்லுங்க. பால் ஆ
ஆழ்வார், இருப்பினும்
பால் பீச்சு இருந்தால் எவ்வளோ பால் என்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கே வருது ஒரு லிட்டரு. முப்பது ரூபா கொடுக்குறாங்க. கண்ணுக்குட்டி அவுத்து விடுங்க. இன்னைக்கு ஒன்று இல்லைங்க, முப்பது ரூபா கொடுக்குறாங்க.
ஏன் தொழில் அதுதானே.
இன்னைக்கு ஒன்று கண்ணுக்குட்டி அவுத்து விடுங்க, நிம்மதியாக குடிக்கிட்டு போவோம் இல்லையா?
ஆழ்வாரே, இருப்பினும் இன்று நான் நடத்தக்கூடிய நாடகமாகப்பட்டது
ஆ ஆ ஆ
அகிலாண்டு கோடி பிரம்மாண்ட நாயகன் இல்லையா?
ஆ ஆமா.
உலகமெல்லாம் அருள் பாலிக்கக்கூடிய கோடாரி பல்லழகன், கோல்முட்டை கல்லழகன், பூங்கா வனத்தழகன், சுருண்டு முடியழகன் பெயர் பெற்ற இன்னும் முனியப்பனுக்காக பூச்சாட்டி பொங்கல் வைத்து நமக்கு சர்க்கரை விருது சாதமானதை நிமித்து இன்று ஓரிரு நாள் நாடகம் இன்று அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ம் ம் ஆ ஆ ஆ ம் ஆ ம் ஆமா ஆமா.
அப்படி நாடகத்தை வைத்திருந்தாலும் இன்னும் நாடகத்தை வைத்தவர்களும் நாடகத்தை காண வந்திருக்கக்கூடிய ரசிக பொதுமக்களும் ஆண் போன பக்கம் மனசு பெற்று வந்து பெண் போன பக்கம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வங்கள் அனைத்துமே பெற்று அந்த ஆண்டவனுடைய கிருபையாலே எந்த ஒரு குறையும் இல்லாமல் படிக்கு வாழ வளர நமது கலைக்குழு சார்பாக எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம்.
ம் ஆ ம் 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 ஆமா. ம் ஆ ஆ ஆ
ராமோஜெயம்.
ஆகட்டும் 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 ஆகட்டுங்க.
அல்வா, இன்னும் நான் வேணும் விட்டு வெளியே வந்தவுடனே இன்னும் அருமை அன்னார கவலைங்க வரக்கூடிய இன்னும் பாப்பாத்தி காட்டுறா
ஆ ஆ ஆ ஆமா, பாப்பாத்தி காடு.
பாப்பாத்தி காட்டை சேர்ந்த இன்னும் பாரதி அவருடைய பெயர் படிக்காக பத்து ரூபாயும், இன்னும் சீனிவாசன் ஐயா அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து பத்து ரூபாயும் எனக்காக வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ம் ஆமா.
அப்படி பத்து ரூபாய் கொடுக்க மருகனைக்காக ஆரமாக வளர்ந்து எந்த ஒரு குறியும் இல்லாமல் படிக்கு அந்த திருப்பதி மலையில வாழ்ந்து வரக்கூடிய திருப்பதி ஆலயமாகப்பட்டது எப்படி நாளுக்கும் நாளும் பேருக்கும் பேருக்குமாக மேலோங்கி வளர்கிறதோ அது போல அன்னவர் குடியெல்லாம் வாழ வளர நமது கலைக்கல்வி சார்பாக மீண்டும் எல்லாம் வள இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம்.
ஆ ம் ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ம் ம்
ராமஜெயம்.
ஆகட்டும் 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 ஆகட்டுங்க.
அல்வா, இருப்பினும் இப்பேற்பட்ட பெருத்த ராஜசபையில் இன்று நாம் அரங்கேற்றம் செய்து வைத்துள்ள நாடகம் என்ன?
சுவாமி. ஆ ஆ என்ன?
புராணத்தில் ஓர்க்கதை கூடிய திசை காளியம்மன் பிறப்பு.
ஆ ஆஹா
இந்த உலகத்துல ஊருக்கு ஒரு காளி கோயில் தான் இருக்கும்.
ம் ஆமா.
அதுவும் வடக்கு முகமா பார்த்த காளி கோயில் தான் எல்லாரும் பார்த்திருப்பாங்க.
ஆ ஆமா.
ஆனால் திசைக்கு ஒரு காளி, திசைகளோ நான்கு திசைகள்.
ம் ஆ ஆமா.
இந்த திசைக்கு ஒரு காளியாக எதற்காக இந்த காளிகள் பிறக்கிறது?
ஆ பிறக்க காரணம் என்ன?
இந்த காளிகள் பிறந்து இந்த பூலோக மக்களுக்கு என்ன நன்மை நடைபெற போகுது என்று சொல்லக்கூடிய நாடகம் தான் திசை காளியம்மன் பிறப்பு.
ஆ ஆ சரி.
இல்லை என்றால் வேங்கை மகாசுரன் வதை.
ஆ சரி, அப்படிங்கிற நாடகத்தில் நீங்கள் யாரு?
நான் யார்?
உங்கள் பெயர் என்ன? விருத்தாந்தகம் என்ன சாமி?
நான் பச்சை மணிமாயன்.
ஓங்க அப்படி. ஓங்க அப்படி. ஓஹோ.
இந்த பரவந்த பரந்தாமன் எந்த நாள்வார்களே, நான் அடிமைக்கும் கூலம் எந்த நாள்வாரே.
ஆமாங்க எப்படி போடுங்க எப்படி விடாங்க எப்படி.
நானும் நந்த கோபால கண்ணன் வந்தன் வைகுந்தவாசன். நானும் நந்த கோபால கண்ணன் வந்தன் வைகுந்தவாசன். நானும் நந்த கோபால கண்ணன் வந்தேன் வைகுந்தவாசன்.
வந்தேன் வைகுந்தவாசன்.
நானோ மாடுபெருக்கும் கூலம். ஆழ்வார், என்னுடைய பெயர் என்ன?
சுவாமி, என்ன
நான் வாழ்ந்து வரக்கூடிய இருப்பிடம் எது?
இருப்பிடம் என்ன?
ஆழ்வார்,
ஆ
மேலகத்தில் இருக்கக்கூடிய ஏழு உலகத்திலே நான் வாழ்ந்து வரக்கூடிய உலகமாகப்பட்டது சங்கு துவாரகை என்று சொல்லக்கூடிய வைகுந்தமாக என்னுடைய நாடு.
ஆ ம் ம் ஓஹோ, உங்கள் நாடோ சங்குதுவாரை ஆண்டு வரக்கூடிய வைகுந்தம்.
ஆமா,
வைகுண்டத்தில் நான் வாழ்ந்து வருகிறேன்.
அடடா, இந்த காக்காபாளையம் போகிற ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குதே.
அதேதான் அதேதான்.
சரியா பாருங்க, அதுல சங்ககிரிலேருந்து போனால் வைகுந்தம் பக்கங்க.
காக்காபாளையத்துக்கு முன்னாடி
ஏப்பா, நான் எங்க இருக்கிற வைகுண்டத்தை பத்தி சொல்றேன்?
இப்படி எடப்பாடியிலேருந்து போலாங்க வைகுந்தத்துக்கு குறுக்கு வழி இந்த ரிங் ரோட்டில் போலாங்க.
நீ கூறுவது பூலோகத்தில் இருக்கக்கூடிய வைகுந்தம், நான் கூறியது மேலோகத்தில் இருக்கக்கூடிய வைகுண்டம்.
ஆ ஆமா. ஆ அட குண்டம்.
உண்மைதான்.
ஆ ஆ ஆ சரிங்க.
குண்டம்னா என்ன, அங்கேயும் குண்டமா? அதுவல்ல, வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய சங்கு துவாரகையில் நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ அப்படி வாழ்ந்து வந்தாலும் என்ன?
என்னுடைய பெயர் என்ன? ஆழ்வார், உலகத்தின் மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர்.
ஆ ஆ நன்றி. ஆ ஆ ஆ ம் ஆ ஆ சரி.
யார் யார்? சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று பேர். இந்த மும்மூர்த்தி தேவர்களிலே இந்த பூலகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய
ஆ ம்
நடப்பன பரப்பன நீந்தும்பவை ஊறுபவை என்று சொல்லக்கூடிய நால்வகை ஜீவராசிகள் எட்டு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் ஜீவவேதங்களையும்
ஆ ஆ சரி. ஆ பழைய காலத்து எம்ஐடி அப்படியே சும்மா கீர் விசுக்குன்னு போட்டு அப்படியே குதிரை எந்திரிக்கிற மாதிரி எந்திரிக்கும். ஆ ஆமா.
ஆலயம் முடிஞ்சு போச்சு. அப்படி இந்த பூலோகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய எட்டு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் ஜீவவேதங்களையும் படைக்கின்ற தொழில் யாருக்கு?
ஆ ஆ ஆ யாருக்கு?
திசைக்கு ஒரு முகமடித்து சதுரமுகம் படுத்த பிரம்மதேவனுக்கு
ஆ ஓ, பிரம்மதேவனுக்கு.
படைக்கின்ற தொழில்.
சரி.
அப்படி பிரம்மனால் படைக்கப்பட்ட உயிரினங்களை உயிர் கொடுத்து உணவளிக்கக்கூடிய தொழில் யாருக்கு?
ம் யாருக்கு?
முக்கன் படைத்த பரமேஸ்வரனுக்கு.
ஆ
அப்படி பிரம்மனால் படைக்கப்பட்டு சிவபெருமானால் படியளக்கப்பட்ட உயிரினங்களை நல்லவையாக இருந்தால் இந்த பூலகத்தில் சிறிது காலம் உலாவோடு செய்பவன்.
ஆ ஆ ம் சரி.
அதுவே தீயவை என்று தெரிந்துவிட்டால் கருவிலேயே அழிக்கும் தொழிலை மேற்கொண்டு கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், கோவிந்தன், நித்த சாம்பிராணி வாசகன் என்று பெயர் பெற்று என்னுடைய பெயர்தான் திருமால் ஆகிய பெருமாள்.
ம் ஆ கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், கோவிந்தன், ஆ ஆ ஆ எம்பெருமான் மாயக்கண்ணனுக்கு, மாயக்கண்ணனுக்கு. அப்படி நீங்கள் மாயக்கண்ணனாக நீங்கள் இருந்தாலும் ஏன் சாமி?
ஆழ்வார், எனக்கு அகத்திலே ஆயிரத்தி எட்டு அவதாரங்கள், யுகத்திலே நூத்தி எட்டு அவதாரங்கள், தச அவதாரங்களோ சரியாக பத்து அவதாரங்கள்.
ஆ ம் பத்து அவதாரம் கொண்ட பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமனாக நீங்கள் இருந்தாலும் ஏன் சாமி பத்து அவதாரம்னு சொன்னீங்கல்ல, அது என்னென்ன அவதாரம், எதற்காக எடுத்தீங்க?
பரந்தாமன் என்னுடைய பெயர். இருந்தாலும் எப்பா உண்மைதான் ஆழ்வா, நான் பத்து அவதாரங்கள் எடுத்தேனே, எதற்காக எடுத்தேன்?
ஆ ம் என்ன காரணத்துக்காக எடுத்தீங்க?
முதலில் இந்த அவதாரம் என்பது என்ன ஆழ்வா?
ஆ ஆ ம்
இந்த பூலகத்திலே தர்மமாகப்பட்டது அழிந்து அதர்மம் எப்போது தலைவிரித்து ஆடுகிறதோ அவ்விடத்திலே அந்த அதர்மத்தை கருவறுத்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் எடுக்கும் ஒவ்வொரு உருவத்திற்கும் பேர்தான் அவதாரம்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஓ, அப்படி என்னென்ன உருவம் எடுத்தீங்க, என்ன அவதாரம் எடுத்தீங்க?
அப்படியா வா தெரிவிக்கிறேன்.
ஆ
அந்த சமூகனை நானும் கொல்ல நானும் கொல்ல
அப்படி
நண்பா மொத்தமாக ரூபமானே நானும் ரூபமானே. அந்த சமூகனை நானும் கொல்ல நானும் கொல்ல
யா புட்ரா அப்படி அப்படி
பகவா மொத்தமாக ரூபமானே நானும் ரூபமானே.
ஆழ்வார்,
ஆ வெடி வெடிக்கிறாங்களா இல்லை மாநாடுதான்னு தெரியல. ஆ ஆ ஆ ஆ
அதுதான் தெரியல. ஆழ்வார், தசவதாரங்கள் மொத்தம் பத்து அவதாரங்கள்.
ஆ ஆ
அதிலே யுகங்களோ மொத்தம் நான்கு யுகங்கள்.
ம் என்னென்ன?
என்னென்ன யுகம்? கிரேதா, திரேதா, துவாபரி, கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகத்திலே அதிலே முதல் யுகம் கிரேதா யுகம்.
ஆ ம் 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 சரி.
இந்த கிரேதா யுகத்தில் நான் எடுத்த அவதாரங்கள் சரியாக ஆறு அவதாரங்கள்.
ம் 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 ஆ என்ன?
அதிலே முதல் அவதாரம் என்ன? இரவிலும் பகலிலும் கண்ணை மூடி தூங்காத ஒரு உயிரினம்.
ம் ஆ இரவும் பகலும் தூங்காது இருக்கக்கூடிய மிருகம் எந்த மிருகத்தினாலுங்க இரவும் பகலும் தூங்காது இருக்க முடியும்?
அது என்ன இருக்குதப்பா?
அதாவது மரம் செடி கொடி மரம் மட்டும் வரலாம்.
ஆ ஆ
எதுவாக இருந்தாலும் சிறிது நேரம் ஓய்வெடுக்கணும்.
உண்மைதான்.
அதை ஓய்வெடுத்தா தான் அந்த தூக்கம் கலக்கம் போகுமா.
ஆமா,
இரவும் பகலும் தூங்காது இருக்கக்கூடிய மிருகனால எந்த மிருகம் இருக்க முடியாது சாமி.
இந்த பூலோகத்தில் பிறந்த ஜீவராசிகளே ஒரு உயிரினம் அப்படி இருக்கிறது.
அது என்ன?
அது என்ன?
ஆ
நீருக்குள் வாழக்கூடிய மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்.
ம் ஓ, மீன் தான் இரவும் பகலும் தூங்காதே இருக்குது.
உண்மைதான்.
ஆ ஆ
ஏன், என்ன காரணம்? கண்களை மூடி திறப்பதற்கு என்ன வேண்டும்?
கண்களை மூடி திறப்பதற்கு கண் வேண்டும்.
கண் வேண்டுமா?
ஏன்னா கண்ணு கண்ணு மூடி திறக்கிறது கண்ணு தானே வேணும். ஆ அவங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க என்னட்டம்.
அப்படி அல்லப்பா.
ஆ
கண்களை மூடி திறப்பதற்கு கண் இமை என்பது வேண்டும்.
ஆ ஓ, இமைனா ஆ
கண் இமை என்பது இந்த கண்ணை பாதுகாத்து வருகிறதுல்ல, இந்த கண்ணுக்கு மேல ஒண்ணு இருக்குது.
ஆ அட ஏதாவது க கண்ணில் கண்ணு தூசு கூசு பட்டு டப்புன்னு கண்ணு மூடுறோம்.
ஆமா,
சபாஸ் அப்படி.
ஆ ஆ ஆ
அந்த கண் இமை என்பது அந்த மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனுக்கு கிடையாது.
இல்லை.
உண்மைதான்.
ம் ம்
அப்படி கண் இமை இல்லாமல் படிக்கு தூங்காத ஒரு உயிரினமாக நான் அவதரிக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆ ஆ என்ன?
அரக்கர் குலத்திலே இருக்கமே இல்லாமல் படிக்க பிறந்தவன் சோமுகாசூரன்.
ஆ ம் ம்
அந்த சோமுகாசூரன் என் மகன் பிரம்மதேவனை வேண்டி கடூரமான தவத்தினை செய்து வரத்தினை பெற்றான்.
ம் ம் சரி.
அவன் பெற்ற வறுமைப்படி எனக்கு இந்த பூலகத்தில் அழிவு என்பது ஒன்று வந்தால்
எப்படி? ஆ
ஜீவராசிகளாக பிறந்த ஒரு உயிரினத்திலே பிறந்த நாள் முதற்கொண்டு இருக்கின்ற நாள் வரையிலும் இரவும் பகலும் கண்ணை மூடி தூங்காத ஒரு உயிரினத்தால் தான் எனக்கு அழிவு வர வேண்டும் என்று சொல்லி அவன் வரத்தினை பெற்றுக் கொண்டான்.
ம் ஆ ம் சரி.
அப்படி வரத்தினை பெற்றுக் கொண்டு அந்த சண்டாளன் என்ன செய்தான்?
ம் ம் ம்
என் மகன் பிரம்மதேவனத்தில் இருக்கக்கூடிய நான்கு வேதங்களை திருடி கொண்டு கருங்கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான்.
ம் ம் சரி.
அப்போது என் மகன் பிரம்மதேவன் என்னிடத்தில் வந்து முறையிட்டார்.
ஆ ஆ ஆ ம்
நான் என்ன செய்தேன்? அவனை கொல்ல வேண்டும் என்றால் இந்த தேவாதி தேவர்கள் நினைத்தால் கூட முடியாது.
ம் ம்
அதனாலே மிகப்பெரிய ஒரு செருக்கின்ற மீனாக உருவம் எடுத்து கருங்கடலுக்குள் சென்று அந்த சோமனை கொன்று மடித்து நான்கு வேதங்களை மீட்டு கொண்டு வந்தேன்.
ம் ஆ ஆ
இது என்னுடைய முதல் அவதாரம்.
ஓ, சுருக்கமா சொன்னா சோமகாரனை சோமகாசூரனை கொள்வதற்காக மீன் அவதாரம் எடுத்தீங்க.
உண்மைதான்.
சரி.
இரண்டாவது அவதாரம் என்ன?
ஆ
கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
சரி.
இந்த இந்த அவதாரம் எதற்கு?
ஆ
தேவர்களுக்கு அமிர்தத்தை வழங்க வேண்டும்.
தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுக்க வேண்டும் அப்படி என்பதற்காக.
உண்மைதான். ஆமை அவதாரம் எடுத்தேன்.
சரி.
மூன்றாவது அவதாரம் என்ன?
என்ன?
வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
சரி.
இந்த அவதாரம் எதற்காக?
ஆ
என் மகன் பிரம்மதேவனை தலையணத்தை அறக்க வேண்டும்.
ஆ ஆ
அதோடு சேர்த்து அந்த சிவபெருமானுடைய ஜடாபாரத்தை நான் காண வேண்டும் என்பதற்காக பன்றி அவதாரம் எடுத்தேன்.
சரி. ஆ சரி.
இது மூன்றாவது அவதாரம்.
ஆ என்ன?
நான்காவது அவதாரம் என்ன? நரசிம்மர் அவதாரம்.
ஆ
இந்த நரசிம்ம அவதாரம் எதற்காக?
ஆ
என்னுடைய பரம பக்தனாக விளங்கி வரக்கூடிய பக்த பிரகலாதனை காப்பதற்காக என்னுடைய உடல் எல்லாம் மனித உடலாக, என்னுடைய சிரம் மட்டும் சிங்கமுகமாக கொண்டு அந்த இரண்யாட்சோதனை கொன்று மடித்து என்னுடைய பரம பக்தனாக விளங்கி வரக்கூடிய பக்த பிரகலாதனை காத்தேன்.
ஆ ம் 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 ஆ சரி.
இது நான்காவது அவதாரம். ஐந்தாவது அவதாரம் என்ன?
என்ன?
மூன்று அடி உயரமுள்ள குள்ள பிராமணராக உருவம் எடுத்தேன்.
ஆ ஓ, குல பிராமணன்.
உண்மைதான்.
சரி.
இது எதற்காக?
ஆ
மாபலி சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னனுடைய தலையணத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக மூன்றடி உயரமுள்ள குள்ள பிராமணராக உருவம் எடுத்தேன்.
ம் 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 சரி.
இது ஐந்தாவது அவதாரம்.
ஆ என்ன?
ஆறாவது அவதாரம் என்ன? வலது கையிலே கோடாரியை ஏந்திபடி பரசுராமராக அவதாரம் எடுத்தேன்.
ம் பெத்த தாயை கொள்வதற்காக பரசுராம அவதாரம் எடுத்தீங்க.
ஆமா, இந்த அவதாரத்திலே இந்த உலகத்தில வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரே ஒரு பொதுவான தெய்வம் வேண்டும் என்பதற்காக பெற்ற தாயினுடைய சிரத்தையை வெட்டி முகமாறி என்று சொல்லக்கூடிய இந்த மாரியம்மாளை பிறக்க செய்தேன்.
சரி. ஆ ம் ம் ஆ ஆ ஓ, மாரிக்காளி ரெண்டையும் பிறக்க வச்சிருக்கேன். சரி, பரவாயில்லைங்க.
உண்மைதான்.
ஆ அப்புறம் ஆறு அவதாரம் முடிஞ்சது.
இது முதல் யுகத்தில் ஆறு அவதாரங்கள் முடிந்துவிட்டது.
ஏழாவது அவதாரம் என்ன?
இரண்டாவது யுகம் என்ன?
ம் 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 அது என்ன அவதாரம்?
திரேதா யுகம். இந்த திரேதா யுகத்தில் ஒரே ஒரு அவதாரம் மட்டும் எடுத்தேன். அது என்ன அவதாரம்?
ஆ
ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி அவதாரம்.
ஆ ஆ
இந்த அவதாரம் எதற்கு? இந்த பூலகத்தில் பிறந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்காக மனிதனாக நானே பிறந்து வாழ்ந்து காட்டிய அவதாரம் தான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி அவதாரம்.
ஆ ம் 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 ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம்.
உண்மைதான்.
சரி.
மூன்றாவது யுகம் என்ன?
ம் ம் ஆ
துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்திலே இரண்டே இரண்டு அவதாரங்கள் எடுத்தேன்.
ஆ அது என்னென்ன?
அது என்னென்ன அவதாரம்?
ஆ
எட்டாவது அவதாரம் பலம் கொண்ட பலராமன்.
சரி.
ஒன்பதாவது அவதாரம் ஸ்ரீமந்த கண்ணனும் நானே.
ஆ ஒன்பதாவது அவதாரம் கண்ணன் அவதாரம். பத்தாவது அவதாரம் என்ன?
பத்தாவது அவதாரம் என்ன?
ஆ
இந்த கலியுகத்திலே நான் எடுக்கிருப்பது கல்கி அவதாரம்.
ஆ ஆ ஓ, கல்கி அவதாரம் எடுத்தா
இந்த பூமியே அழிந்து போய்விடும்.
ஓ கல்கி அவதாரம் எடுத்தால் உலகாளியும்.
உண்மைதான்.
சரி சாமி.
அப்படி நான் பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமனாக நான் வாழ்ந்து வந்தாலும் ஆழ்வார் எனக்கென்று திருமணம் முடிந்து விட்டது.
ஆ ம் ஆ ஆ கல்யாணம் ஆச்சா?
உண்மைதாப்பா.
உங்கள் மனைவியின் பெயர் என்ன?
நீ கேட்பது சரிதான்.
ஆ
என்னுடைய மனைவியுடைய பெயரை கேட்கிறாய்.
ஆமா, உங்க பையன் கட்டினாரோ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா பொண்டாட்டி பேர் என்ன ஆறுமே கேட்பாங்க.
உண்மைதான்.
அதுதானே உலக நீதி. ஏன்னா நீங்க நான் சொல்றது கரெக்டா இல்லையாண்ணா? நான் பார்த்துக்க. ஆமான்ட்டார்.
அவர் இங்க பார்க்கல, வேற எங்கேயோ பார்த்துட்டு.
அவர் என்ன தொலைவராரு எனக்கு தான் தெரியும். நம்ம கூட ரெண்டு மூணு பேர் வந்தாங்களே, அப்புறம் ஒரு ஆள் தான் சிக்கிருக்குது, இன்னும் ரெண்டு பேர் சிக்கலையே அப்படின்னு பார்த்துருக்காரு.
ஆழ்வார், நீ கேட்பதும் சரிதான்.
ஆ ஆ
என்னுடைய மனைவியினுடைய பெயரை கேட்கிறாய்.
ஆ
எனக்கு ஒரு மனைவியாக இருந்தால் ஒரு மனைவியுடைய பெயரை கூறிவிடலாம்.
சரி.
எனக்கு எண்ணில் அடங்காத மனைவிமார்களப்பா.
ஆ அது எப்படிங்க?
உண்மைதான், உண்மைதாப்பா.
ஒருத்திக்கு ஒருவன் தான் உலக நீதி.
உலகத்தின் மீது ஒருத்திக்கு ஒருவன்.
ஆமா, பக்கத்து வீட்டுக்கார மொண்டாட்டி போய் பார்த்தோம்னா மொண்டாட்டி முதல் ஜிம்மீன்னு சேமாத்தில் அடிக்கிறான்.
ஆமா. ஏண்டா அதை பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டி போய் பார்த்தா தானே முதுகுல வந்து அடி விழுவோம்.
ஆமா.
நான் தான் அப்படி பார்க்கலையே.
ஆ
நான் செய்ததெல்லாம் வேற ஒரு விளையாட்டது.
என்ன?
உண்மைதான்.
ம்
நான் தொட்டு திருமணம் செய்தேனே, என்னுடைய மனைமார்கள் எத்தனை பேர்?
ஆ எத்தனை பேரு?
எனக்கு சரியாக பதினாறாயிரத்தி அறுநூறு அறுநூத்தி எட்டு பேர் என்னுடைய மனைமார்கள்.
ம் பதினாறு பதினாறாயிரத்தி
அறுநூத்தி எட்டு பேர் என்னுடைய மனைமார்கள்.
கடவலே கடவலே, ஒரு பொண்டாட்டி கட்டிட்டு நிம்மதியா தூங்க முடியல.
ஏப்பா
எந்திரா தாயலி எந்திரா தாயன்னு எழுப்புறாங்களே பால் பேச்சுறதுக்கு.
எதுக்குப்பா பால் பேசுறது?
நேரம் எழுப்புவாங்க.
அல்வா, இந்த பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பேரிலே நான் தொட்டு தாலி கட்டியது சரியாக எட்டு பட்டை சிறு பெண்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது யார் யார்? ஆசைக்கு ஆதிமகாலட்சுமி, அரவணைப்புக்கு பாமா ருக்மணி என்று சொல்லக்கூடிய மொத்தம் எட்டு பேரை நான் தொட்டு திருமணம் செய்தவன்.
ஆ சரி.
மீதம் இருக்கக்கூடிய பதினாறாயிரத்தி அறுநூறு பேருமே என்னுடைய கோபிஸ்திர பெண்கள்.
ஆ பாருங்க, அப்ப அந்த பையனை அப்படியே பிடிச்சி அந்த பையன் எதுக்கு எழுப்புறாரு?
எதுக்கு?
வாடா பால் பேச்சு போகணும், நேராவது நேராவது எழுப்பிட்டு போறாரு.
சரி, அந்த பையனும் போனா ஏதோ ஒத்தாசை ஏதோ பண்ணுவான் தான்.
இல்ல இல்ல, அவனை கூட்டிட்டு போயிட்டா தொல்லை இல்லை, மறுபடியும் யாரும் பால் பேச்சுக்கிட்டு இவனை திரும்பி கூட்டிட்டு போறதுக்கு வர்றது.
அப்படி நான் தொட்டு திருமணம் செய்து வந்து வந்தாலும் ஆழ்வார்,
ஆ ஆ ம்
இந்த அதாவது துவாபர யுகத்தில் நான் கண்ணனாக அவதரித்திருக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆ ஆ ஏய்
இந்த பூலோக ஜீவராசிகளை எல்லாம்
ஆ தங்கது வர தேடி ஆ ஓட்டு நேராவது. ஆ
உள்ள பேசுறீங்களா?
அதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது.